சொல்லுடா, அண்ணன் தான் பேசுகிறேன். வீட்டுக்கு வரியா? 10 மணிக்கா? சரி சரி, வீட்டில் தான் இருப்பேன். அண்ணியா இருக்கா? வா வா, எங்கேயும் போக மாட்டோம். கண்டிப்பா கண்டிப்பா, ரொம்ப சந்தோஷம்டா. சரி சரி, வா வா, வந்துட்டு போ. யாருங்க ஃபோனில்? என் பெரியப்பா பையன்டி, வீட்டுக்கு வரானா, ஏதாச்சும் ஸ்பெஷலாக செஞ்சு வை. பாவம், தனியாக சமைச்சு சாப்பிட்டு வாயும் நாக்கும் செத்து போயிருக்கும். எத்தனை மணிக்கு வரதா சொன்னாரு? என்னது 10 மணிக்கா? என்னங்க நீங்க, 10 மணிக்கு நாம 2 பேரும் பார்வதியோட வீட்டுக்கு போயாகணுமே. என்னங்க இது, இப்ப என்ன பண்றது? சரி விடு, இதுக்கு ஏன் கவலைப்படுற? வீட்டிலேருந்து புறப்பட்டு பஸ்ஸு பிடிச்சி சொன்ன நேரத்துக்கு அவன் வர முடியும்னு எனக்கு தோணலை. ஒரு அரை மணி முன்ன பின்ன ஆகும். நாம வேணும்னா ஒரு 9 மணிக்கே பார்வதி வீட்டில் போய் தலையை காட்டிட்டு வந்துட்டா போகுது. என்ன நல்ல கூத்தா இருக்கே நீங்க பேசுறது. நம்ம டயத்துக்கெல்லாம் காது குத்த மாத்தி வைக்க மாட்டாங்க, புரிஞ்சுக்கோங்க. ஓ, அது வேறயா? ஒன்று செய்ய, எல்லாத்தையும் நீ ரெடி பண்ணி வச்சுட்டு நீ மட்டும் போயிட்டு வந்துட. அவன் வந்தா நான் பாத்துக்கிறேன். வேற என்ன பண்றது அப்படின்னு கமலி அடுக்கலைக்குள்ள போக கிருஷ்ணமூர்த்தி யோசனையில உட்கார்ந்தான். மறுபடியும் ஃபோன் அலறுச்சு. எடுத்து ஹலோன்னு சொன்னான். மறுமுனையில கட்சிக்காரர் ஒருத்தர் பேசினாரு. சார், வேலைக்கு சொல்லி வச்சிருந்தீங்களே, படிப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேலை கூடி வந்திருக்கு. ஆனா என்ன சார் ஆனா ஆவணான்னு இந்த இழு இழுக்கிறீங்க? அது வந்து ஒன்றும் இல்லை சார், அதில் ஏகப்பட்ட ப்ரெஷர் இருக்கு. இந்த வேலைக்கு நிறைய பேர் நானின்னு வந்து மோதுறாங்க. பணம் கொஞ்சம் முதலையே செலவாகும் போல. அதைத்தான் எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு யோசிக்கிறேன். இதில் என்ன சார் யோசிக்க இருக்கு? எவ்வளோ ஆகும்னு சொல்லுங்க. சார், நான் நேரடியாகவே உடச்சிடுறேன். குறைஞ்சது இப்போவே நீங்கள் ஒரு 5 தர வேண்டியிருக்கும். வேலை முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு 5 தர வேண்டியிருக்கும். மொத்தமாக 10. என்ன 10ஆன்னு இப்படி பதட்டப்படுறீங்க? புரிஞ்சுக்கோங்க, விஷயம் இதுதான். காதில் போட்டுட்டேன். நான் அந்த பக்கமாக ஒரு அவசர வேலையாக வர வேண்டியிருக்கு. அப்படியே டான்னு 12 மணிக்கு வந்து உங்களை பார்க்குறேன். என்ன சரியா? என்ன சார் இது, நீங்கெல்லாம் போய் என் வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் பொறுத்து நானே வரேனே. அதெல்லாம் நமக்குள்ள என்ன இருக்கு? அதுவும் இல்லாமல் நமக்கு டைம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கு. சூட்டோட சூட்டாக காரியத்தை முடிக்கணும். இல்லாட்டி அந்த வேலை நமக்கு இல்லைன்னு ஆயிடும். ஃபோனை வச்சுட்டுமா? 12 மணிக்கு டான்னு வந்துடுவேன். என்ன சரியா? இப்போ யாருங்க ஃபோனில்? நம்ம பையனுக்கு வேலைக்கு சொல்லி வச்சிருந்தோம்ல, கட்சிக்காரர் தான் பேசினாரு. முதல்ல 5, அப்புறமா 5, ஆக மொத்தம் சொலையா 10 லட்சம் எடுத்து வைங்கிறாரு. என்னது 10ஆ? அம்புட்டுக்கு நாம எங்க போறது? என்னோட ஃப்ரெண்டு பங்கஜம் வேற ஃப்ளாட் வாங்க போறேன், ஏதாவது 1-2 கொடுத்து உதவக்கூடாதான்னு நச்சரிக்கிறா. என் அண்ணன் வேற சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறேன், ஒரு 3 கூடன்னு அடி போடுறான். யாருக்கு தான் தர்றது? ஒண்ணுமே புரியலையே. என்னது, என்னடி சொல்ற நீ? உன் அண்ணன் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறானா? நம்ப முடியலையேடி. முழு பூசணிக்காய மொத்தமா இல்ல சோத்துல மறைக்க பாக்குறான். நல்ல கதையா இருக்கே. ஆமாமா, யார் யாரையும் நம்புவீங்க, ஆனா என் கூட பிறந்த பொறப்பை மட்டும் நம்ப மாட்டீங்க. சொந்த மச்சானை போய் யாராச்சும் சந்தேகப்படுவாங்களா? அதனால தானே சந்தேகப்பட வேண்டியதா இருக்கு. மற்றவங்களா இருந்தா நான் ஏன்டி இப்படி திடுதிப்புன்னு யோசிக்க போறேன்?
ஆனாலும் உங்களுக்கு இத்தனை நல்ல குணம் ஆகாது. இப்போ என்ன பண்றதா உத்தேசம்? அவனை நான் எப்போ வர சொல்லட்டும்? அவன் வர்றது இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி நீ ஒன்று பண்ணு. உடனே அவனை இப்போவே இந்த நிமிஷமே ஃபோனில் புடி. நேத்திக்கு தான் நான் அவனை ஹோட்டலில் வச்சு ஒருத்தன் அவன்கிட்ட முழுசாக ஒரு 6 லட்சம் கொடுத்ததை பார்த்தேன். நல்ல வேலை அவன் என்ன பார்க்கல. எல்லாம் புத்தம் புது நோட்டுங்க, தகடு மாதிரி ஜொலிச்சுது. அவன் முகம் பூரா ஒரே சிரிப்பு பூரிப்பு. குதிச்சுக்கிட்டே சொன்னான் அவன்கிட்ட, இப்படி ஒன்று இத்தனை சீக்கிரத்தில் டபுள் ஆகணும்னு நான் கனவுல கூட நினைக்கலன்னு. நான் அவன்கிட்ட என்ன பேசணும்? நீ கேட்டபடியே மாமா கிட்ட இருந்து பணத்தை வாங்கி தரேன். அடுத்த வாரம் தான் கைக்கு கிடைக்கும். அதுக்கு முன்னாடி டைட்டாக ஒரு பணம் முட, அர்ஜென்ட்டாக ஒரு 1.75 லட்சம் தேவைப்படுது. கொடுத்தீன்னா அடுத்த வாரம் சேர்த்து கொடுத்துறேன்னு சொல்லு. மீதிய அப்புறமா பாரு. சரிங்க, ஆனால் அதுக்கு இப்போ என்ன அவசியம்? உண்மையிலேயே பணமுடதானா இப்போ நமக்கு? அடி யாடி இவ, சொன்னதை செய்யு, கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுக்கிட்டு. அதுக்கு என்ன, அவன் என்ன இல்லை நான் சொல்ல போறான்? வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்ற அல்பகுணம் எங்க வகைராவில் யாருக்கும் கிடையாது. ஓ அப்படின்னா அவன் ஏன் சொல்லணும் அப்படி சோத்துக்கே சிங்கி அடிக்கிறேன்னு? போ போ, அவன்கிட்ட போய் பேசு, ஃபோன் அடி. கமலியும் உடனே அண்ணனை ஃபோனில் மடக்கி பிடிச்சா. அண்ணன், நான் தானே உன் தங்கச்சி பேசுகிறேன். வந்து வந்து சொல்லு கமலி, என்னது கொடையா? இல்லை மொட மொட பணமுட. ஆமாம், ரொம்ப அவசரம், தப்பா எடுத்துக்காத அண்ணன், ஒரு 1.75 லட்சம். அட என்னம்மா நீ என்கிட்ட போய் லட்சம் அது இதுன்னு? ஒரு 2000 கூட வழி இல்லாதவன் வக்கில்லாதவனை நீ கூட சீண்டி பார்க்குறியா? இப்படி கேவலப்படுத்துறியா? நான் உனக்கு கூட அவ்வளோ கேவலமாக இலக்காரமாக போயிட்டேன்ல. போடி போடி, you two you two, உன் பேச்சு டூடி. அழாதண்ண, நிலமை அப்படி, அதனால தான் கேட்டேன். சாரி சாரி, ரொம்ப சாரி. சாப்பிட்டியா? என்னது சாப்பிட்டு 4 நாள் ஆச்சா? என்ன சொல்கிற? அட கடவுளே. சரி, நான் எப்படியும் மாமா கிட்ட சொல்லி அமௌண்ட்டுக்கு ரெடி பண்ணிடுறேன், நீ கண்ணை தடைச்சிக்கோ. என்னடி சொல்கிறான்? ஏன் இப்படி மூக்கு சிந்துற? சோத்தை பார்த்து 4 நாள் ஆச்சுன்னு ஃபிலிம் காட்டுறானா? அது தெரிஞ்ச கதை தானே. உன் வீட்டு ஆளுங்களுக்கு சொல்லியா தரணும் நடிக்கிறதுக்கு? நீ என்னைக்கு தான் புரிஞ்சுக்க போறியோ? சரியான ஏமாளடி நீனு. யாரோ கதவை தட்டுறாங்க பாரு. ஏன் பெரியப்பா பையன் வந்துட்டான் போல, போய் தர. என்னது துக்கம் தொண்டை அடைக்குதா? சரி சரி இரு, நானே திறக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ணமூர்த்தி கதவை திறக்க, அண்ணா எப்படிண்ணா இருக்க, அண்ணி எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே ராமமூர்த்தி உள்ள வந்தான். வாடா ராமு, வா வா, என்ன திடீர்னு? அது ஒன்றுமில்லைண்ணே, லேண்ட் ஒன்று பார்த்துருக்கேன், 14 லட்சம், ஒரு 4 குறையுது. நீ தான் ரிட்டையர் ஆகி வந்திருக்கியே, கொடுத்தா சீக்கிரத்தில் திருப்பிடுவேன். ஆமாண்ண, அடுத்த வாரத்துக்குள்ளார கொடுத்துடணும். அண்ணிக்கிட்ட கலந்து பேசிட்டு சொல்லு, 2 நாள் கழிச்சு வந்து வாங்கிக்கிறேன். இப்போ அவசரமா ஒரு ஜோலி அப்படின்னு அவன் காலில் சுடு தண்ணியை ஊற்றிக்கிட்ட மாதிரி வந்ததும் வராதுமா புறப்பட்டு போனான். ஆச்சு மணி 12 டான்னு கட்சிக்காரரும் வந்தாரு. ஆச்சா போச்சா, ஏடு ஏடு உடனே அப்படின்னு சொன்னாரு. அவர்கிட்ட கொஞ்சம் தவணை கேட்டு அனுப்பி வச்சான் கிருஷ்ணமூர்த்தி. யார் யாரை எப்படி எப்படி சமாளிக்கிறதுன்னு யோசிச்சான்.
என்னம்மா நீ இன்னும் காது குத்துக்கு கிளம்பலையா? ஆமா, இனிமே எங்க போறது? ஆளாளுக்கு வந்து நமக்கில்ல காது குத்த பாக்குறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை அவசியம் தேவை. அந்த நம்பிக்கை தான் வாழ்க்கைங்கிறத யாரும் மறுக்க முடியாது. எல்லாரையும் கண்ணை மூடிக்கிட்டு நம்புறது ஆபத்துனா யாரையுமே நம்பாம இருக்கிறது அதை விட பேராபத்து. எல்லாத்தையும் பார்க்க தான் வேண்டியிருக்கு. பக்கத்து வீட்டில் டிவி ஓடிட்டு இருந்தது. மகாபாரதத்தையும் ராமாயணத்தையும் மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்டு இருந்தது சத்தமாக கேட்டுச்சு. எனக்குள்ள பல பல யோசனைங்க ஓட தொடங்குச்சு. கூப்பிட்டது துரியோதன, கூட இருந்தது சகுனி. அப்பவே தருமனுக்கு இதுல ஏதோ சூது இருக்கு, இந்த சூதாட்டத்துல ஏதோ மறைஞ்சிருக்குன்ற சந்தேகம் வந்திருக்கணும். சீதைய புஷ்பக விமானத்துல வச்சு கடத்திட்டு போகும்போது ராவணனை எதிர்த்து ஜடாயுங்கிற பறவை ரொம்ப நேரம் போரிட்டுச்சு. போர் ஒரு முடிவுக்கு வரவே இல்லை. ராவண ஜடாயு கிட்ட சொன்னான், இப்படியே நாம நாள் முழுக்க எத்தனை நேரம் தான் சண்டை போட முடியும்? நம்மளோட உயிர்நிலை எங்க இருக்குன்றத பத்தி நாம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கிட்டா சீக்கிரத்துல போற ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துடலான்னு. ஜடாயுக்கும் அது சரின்னே பட்டுச்சு. ராவணன் சொன்னா என்னோட உயிர் என்னோட தலையில இருக்குன்னு. ஜடாயு சொல்லிச்சு என்னோட உயிர் என்னோட ரெக்கையில இருக்குன்னு. ராவண உடைவாளை எடுத்தான். ஜடாயு ராவணனோட தலையை குறி வச்சு பறந்து பறந்து தாக்குச்சு. ராவணனும் கண்ணிமைக்கிற நேரத்துல ஜடாயுவோட ரெண்டு ரெக்கையையும் வேகமா வெட்டி வீழ்த்தினான். அற்ப பறவையே, நான் சொன்னதை அப்படியே நம்பிட்டியே அப்படின்னு சிரிச்சான். அடுத்தவன் மனைவியை அபகரிச்சுட்டு போற ஒருத்தன் எப்படி உண்மையை சொல்வான்னு அது ஒரு கணம் யோசிச்சிருக்கணும். ஜடாயு ராவணன் மேல சந்தேகப்பட்டிருக்கணும். தருமனும் அன்னைக்கு சந்தேகப்படல, ஜடாயுவும் அன்னைக்கு சந்தேகப்படல. ஆனா மன்னன் இரண்டாம் ஹேரோ சந்தேகப்பட்டான். தான் கொடுத்த மொத்த தங்கத்தையும் வச்சு கிரீடத்தை செஞ்சானா இல்ல மட்டமான வேற உலோகத்தை கலந்து கலப்படம் செஞ்சு தயாரிச்சிருப்பானான்னு பொற்கொல்லன் மேல சந்தேகம் வந்தது. அந்த சந்தேகம் உண்மையானதே அப்படின்னு ஆர்கிமிடிஸால நிரூபிக்கவும் பட்டுச்சு. ஒரு நாட்டோட மன்னனுக்கு மட்டும்தான் சந்தேகம் வருமா என்ன? சாதாரண மனுஷங்களுக்கும் வரக்கூடாதா என்ன? ஒருத்தர் மேல கண்டிப்பா நம்பிக்கை வைக்கணுங்கிறது எத்தனை எத்தனை உண்மையோ அத்தனை அத்தனை உண்மை அவரை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணுங்கிறதும் தானே. நம்பிக்கை வையின்றது சரினா கொஞ்சமாவது சந்தேகப்படணுன்றதும் சரிதானே. நாணயத்துக்கு மட்டுமா ரெண்டு பக்கம்? எதுக்குமே ரெண்டு பக்கம் இருக்க தானே செய்யுது. நாம ஏன் சந்தேகப்படக்கூடாது நம்பிக்கை வைக்கிறதுக்கு முன்னாடி? எந்த நம்பிக்கையில 4 லட்சம் தரது ராமமூர்த்திக்கு? எந்த நம்பிக்கையில லட்சங்களை தரது அவளோட அண்ணனுக்கு? எந்த நம்பிக்கையில 10 லட்சம் தரது அந்த கட்சிக்காரருக்கு? மனைவியை வச்சு மச்சான் கிட்ட கேட்ட அதே ஃபார்முலாவை மேல சொன்ன அத்தனை பேர்கிட்டையும் பிரயோகிச்சு பார்த்தான் கிருஷ்ணமூர்த்தி. யாரும் சரின்னு தலையாட்டல, தப்பிக்கவே பார்த்தாங்க. அப்படியா அப்படியா ஐயோ அப்படின்னு இழுத்தாங்க. யாரும் இசைக்கல. வாங்க பார்த்தாங்களே தவிர கொடுக்க யாரும் தயாரா இல்லை. கிருஷ்ணமூர்த்திக்கு சந்தேகம் தலை காட்டுச்சு. கொடுத்தா வருமா வருமான்னு. யாரும் திருப்பி தரணுன்ற நோக்கத்துல கேட்கலையே, நாமம் போட பாக்குறாங்களே.
கமலி கிருஷ்ணமூர்த்தி கிட்ட கேட்டா. என்ன கொடுத்தா திரும்புமா திரும்பாதான்ற சந்தேகமா? இதையே நீ சந்தேகம்னு கொச்சப்படுத்தி பாக்குற? முன் யோசனைன்னு வச்சுக்கோ, ஏன் முன்ஜாமீன் வாங்குறது இல்லையா, அது போலன்னு நினைச்சுக்கோ. பண விஷயத்துல இப்படி முன் யோசனைன்னு சொல்றதும் சந்தேகப்படுறதும் ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு கமலி சிரிச்சா. ஒரு மனுஷன் ரிட்டையர் ஆகக்கூடாது, வந்துடுவாங்களே நான் நீனு வரிசை கட்டிக்கிட்டு. ச்சே, என்ன உலகண்டா சாமி இது. சந்தேகம் நல்லது, அதுவும் ரிட்டையர் ஆகி வீட்டுக்கு வந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கிருஷ்ணமூர்த்தி கமலி கிட்ட சொன்னான். சாக்ரடீஸ் என்ன சொல்றாரு தெரியுமா? இப்ப எதுக்கு அவர் அனாவசியமா இழுக்க பாக்குறீங்க? அவசியம் இருக்கு, எதையும் சந்தேகப்படு, கேள்வி கேளுன்னு சொல்றாரு. இப்ப கேக்குறேன், அந்த 3 பேருக்கும் பணத்தை தரணுமா? சொல்லு கமலி. வேண்டாங்கிறீங்களா? வேண்டாமே அப்படின்னு தீர்மானமா சொன்னான் கிருஷ்ணமூர்த்தி. Anbudan Kalavai Shanmugam. நான் இன்னைக்கு சொன்ன சந்தேகம் நல்லது அப்படிங்கிற கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இந்த மாதிரி நல்ல கதைகளை கேட்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மறுபடியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்னொரு கதையோட வரேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.